காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்ன வார்த்தை, கலைஞர் சொன்ன வார்த்தை. எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடுனா அது மருத்துவர் ஐயா தான் ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா. மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்கிலிருந்து நாங்க திரும்ப பெறலன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை. இன்னைக்கு அங்க அடக்கம் பண்ணதுக்கு காரணம் யாரு? மருத்துவர் ஐயாவும் இந்த சமுதாயம் தான் ஐயா. அப்ப கூட உங்களுக்கு வரல இந்த சமுதாயத்தை. ஏன்னா இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம், குடிசையில வாழுது, ஏழை மக்கள், விவசாயம் செஞ்சுக்கிட்டு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு. இந்த வன்னிய சமுதாயம் மட்டும் இல்ல, நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தப்படும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இன்னைக்கு பதினெட்டு விழுக்காடு தான் கிடைக்குது, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேணும். அதனால்தான் நாங்க கேட்கிறோம், எல்லா சமுதாயத்துக்கும் பின்தங்கிய சமுதாயங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆனா நீங்க தேர்தல் நேரத்தில் ஏதோ ஒரு வசனம் பேசிட்டு போயிடுவீங்க, அப்புறம் காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவீங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதற்கு அப்புறம் உங்க சார்ந்தவர்கள் எல்லாம் பொய் பொய்யா பொய் மூட்டையா அழுத்துட்டு விட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மீண்டும் சொல்றேன், விக்கிரவாண்டி தொகுதியின் மக்களே, குறிப்பாக நான் சொல்கின்ற மிக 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 பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்த, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களே, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி உங்கள் கையில் இருக்கிறது. அதை உறுதி செய்யுங்கள்.